மகளிருக்கான உரிமை தொகை வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் மகளிருக்கு உரிமை தொகையானது வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. விடுபட்டவர்களுக்கு நிச்சயமாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில் மேலும் ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
தமிழ்நாடு அரசின் மிகவும் முக்கியமான திட்டமான மகளிர் உரிமை தொகை திட்டமானது பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. குடும்பத் தலைவர்களுக்கு, அதாவது தகுதியான குடும்பத் தலைவருக்கு மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகையானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. சமீபத்திய தரவுகளின்படி தமிழகம் முழுவதும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இந்த மகளிர் உரிமை தொகையில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் தங்களது மேல்முறையீடு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்றும் அந்த விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்கும் என்றும் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அவர்கள் விண்ணப்பங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்பட்டு மொத்தம் கூடுதலாக ஒன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் பேருக்கு இந்த அதாவது இன்றைய தினம் மகளிர் உரிமை தொகையானது வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகையானது சம்பந்தப்பட்ட குடும்ப தலைவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். அதன்படி இன்றைய தினம் அந்த மேல்முறையீட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் பேருக்கும் மகளிர் உரிமை தொகையானது அவர்கள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.